2 தீமோத்தேயு 2:12 சொல்லுது, கிறிஸ்தவ வாழ்க்கை பாடுகள் நிறைந்த வாழ்க்கை. பாடுகள் வரும்போது பிரமிச்சு போயிடாதுங்க. ஐயோ எனக்கு ஏன் இல்ல, நீ கிறிஸ்தவனா உனக்கு உண்டு. வேலை செய்ய இடத்துல உண்மையா இருக்கிறாங்க, வேலை இல்லாம போகுது. வேலை செய்ய இடத்துல சில காரியங்களுக்கு இசைஞ்சு போக முடியல, வேலை இல்லாம போகுது. எனக்கு ஏன் இந்த பாடு? ஆச்சரியப்படாத, நீ உண்மையானவனா இருக்கிறதுனால, நீ கிறிஸ்துவ பின்பற்றதா இருக்க உனக்கு பாடுகள் உண்டு. மத்தேயு எழுதின சுவிசேஷம் 16:24 சொல்லுது, நீ தினமும் சிலுவையை சும. அதாவது கிறிஸ்தவர்களா இருப்பீர்களே ஆனால் நீங்க என்ன செய்யணும்? தினமும் சிலுவையை சுமந்துதான். தினமும் நீங்க சிலுவையை சுமந்துதான் ஆகணும். அதான் பவுல் அப்போஸ்தலன் சொல்றாரு, அனுதினமும் சாகிறேன். ஏன்? அந்த சிலுவையை சுமக்கும் போது எல்லாரும் உங்களுக்கு பிரியமா இருக்க மாட்டாங்க, சபையாரே ஏத்துக்கிட மாட்டாங்க. நீங்க அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 1 கொரிந்தியர்லாம் நீங்க வாசிக்கும் போது அவர் எங்க என்ன சொல்லுவார் தெரியுமா? நான் அப்போஸ்தலன் தேவனாலே நியமிக்கப்படும். காரணம் என்னன்னா அவங்க அவரை ஏத்துக்கிடல. ஏன்? அவருடைய வார்த்தைகள் கடுமையா இருக்கு, ஏத்துக்கிட அவங்களால முடியல, வேண்டானே சொல்றாங்க. ஆனா அவர் சோர்ந்து போகவில்லை. அதான் சொல்லுவாரு, உங்களால் குறைவாக நான் அன்பு கூறப்பட்டும் அதிகமாக நான் என்ன செய்றேன், உங்களை கிறிஸ்துவுக்குள் சிநேகிக்கிறேங்கிற. உங்களுடைய வாழ்க்கையில ஒரு தெளிவு இருக்கணும். நீங்க உண்மையிலேயே கிறிஸ்தவர்களா இருக்க விரும்புவீர்களே ஆனால், உங்களுடைய நோக்கம் பரலோகமா இருக்குமே ஆனால், நீங்கள் பாடுகளுக்கு உங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளணும். இந்த உலகத்துல நம்ம கடைசி காலகட்டத்துல இருக்கோம். அப்ப நமக்கு கிறிஸ்தவர்களா இருக்க வேண்டுமே ஆனால் பச்சைவந்தி போல இல்லை, எல்லாரையும் பிரியப்படுத்தி இல்லை, இயேசுவை மாத்திரம் பிரியப்படுத்தி சிலுவையை சுமக்க உங்களுக்கு விருப்பம் இருக்குமே ஆனால் அதிக நிச்சயமா சொல்றேன், உங்களுக்கு பாடுகள் உண்டு, உங்களுக்கு உபத்திரவங்கள் உண்டு, உங்களுக்கு போராட்டம் உண்டு. நீங்க சிலுவையை சுமந்துதான் ஆகணும். ஆனா நம்ம என்ன பண்றோம் தெரியுமா? எனக்கு ஒரு பாடுகளும் வந்துடக்கூடாது. ஒரு சில எடுத்துக்காட்டுகளை சொல்றேன். பழைய ஏற்பாட்டு காலத்துல ஒரு மனுஷனை தேவன் தீர்க்கதரிசியாய் எடுத்துக்கொள்வாரே ஆனால் அந்த மனுஷனுக்கு என்ன உண்டு தெரியுமா? அடி உண்டு, உபத்திரவம் உண்டு, சிறைவாசம் உண்டு, கொல்லப்படக்கூடிய ஒரு நிலைமை. நான் என்ன சொன்னேன்? பழைய ஏற்பாட்டு காலத்துல. ஏன் ஆண்டவர் சொல்லுவாரு, நீ என்ன செய், ஆலயத்துல முன்னாடி போயிருந்து பிரசங்கம் பண்ணும்பாரு. அவன் வாரம் அவன் முன்னாடி போய் சொல்லுன்பாரு. அவன் என்ன செய்வான்? போட்டு அடி கொடுப்பான். 4 பேர் சேர்ந்து என்ன செய்வாங்க? இடி கொடுப்பாங்க, தூக்கி ஜெயில போடுவாங்க, அதுக்கு பிறகு கொல்லுவாங்க. ஏசாயா எப்படி கொல்லப்பட்டாரு? வாளால் அறுத்து. எரேமியா எப்படி கொல்லப்பட்டாரு? எகிப்துல கல்லால எரிஞ்சு. சகரியா எப்படி கொல்லப்பட்டாரு? பலிபீடத்துல, அவங்களுடைய பலிபீடத்துல. இது ஒரு ஊழியக்காரனுடைய அழைப்பு. புதிய ஏற்பாட்டுல நீங்க பாருங்க, அப்போஸ்தலராட்டு தேவன் தெரிந்து கொண்டார். அவங்க வாழ்க்கையில எல்லாருக்கும் வாழ்க்கையிலுமே கஷ்டம். ஆதி சபையில சீஷர்கள் இருந்தாங்க, அவங்களும் சிதறடிக்கப்பட்டு போனாங்க. சொந்த இடத்துல பெரிய பங்களா மாதிரி வீடுகள்லாம் இருக்குது, கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்றாங்க, அந்த இடத்துல இருக்க முடியல. என்ன ஆகுது? நாடோடி போல சிதறடிக்கப்பட்டு போறாங்க, போகக்கூடிய இடங்களையும் கொல்லப்படுறாங்க.
ஆதி சபையுடைய வாழ்க்கையை பாருங்க, அநேகர் கொல்லப்பட்டாங்க. அநேகர் நீரோமனுடைய காலத்துல அநேகர் கொல்லப்பட்டாங்க. இப்ப என்ன, எங்களுக்கு ஆதி சபையின் அனுபவம் வேணும், ஆசீர்வாதம் வேணும், கஷ்டம் மட்டும் எங்களுக்கு வேணும்னு சொல்றீங்க. நீங்க சரியான ஒரு கிறிஸ்தவர்களே கிடையாது, ஆவிக்குரிய விசுவாசிகளே கிடையாது. ஆவிக்குரிய ஒரு மனுஷன்டா அவன் ஆவிக்குரிய ஆசீர்வாதங்கள் விரும்பக்கூடியவனா இருப்பான். எதை சொல்லுவான்? நான் பயப்படக்கூடியவனா இருக்கேன், துன்பத்தை எதிர்நோக்கக்கூடிய பலனற்றவனா இருக்கேன், எனக்கு பலன் தார ஆண்டவரேன்னு சொல்லி கேட்டு பாருங்க, அதிக நிச்சயமாய் தருவான். நான் என்ன ஆனாலும் பின்வாங்கி போக கூடாது, என்னை உமக்குள்ள ஊன்ற கட்டப்பட்ட அனுபவத்துல நிலைநிற்க செய்ய ஆண்டவரேன்னு சொல்லி பாருங்க, அவர் செய்வார்.